ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, imbon கம்மல் பாருங்க, நியூ மாடல் எல்லாம் இப்பதான் நியூவா வந்திருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா விசிறி கம்மல் மாதிரி இருக்கு. இந்த கம்மல் பாருங்க, விசிறி கம்மல். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 190. இதோட பிரைஸ் பாருங்க 190. இது பாருங்க விசிறி கம்மல். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார் மாடல்ல இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்மல் பாருங்க, பிங்க் கல்லு ஒயிட் கல்லு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 260. விலை கம்மி தான், 260. imbon கம்மல் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்மல் பாருங்க, அதே ஸ்டார் சின்ன மாடல், அதே ஸ்டார் சின்ன சைஸ். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 125. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க ஸ்டார் மாடல்ல ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 170 தான் ஃப்ரெண்ட்ஸ். பிங்க் கல்லு, கிரீன், ஒயிட், மூணு ஸ்டோன் வச்சிருக்கிறது, மூணு ஸ்டோன் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கிறது நல்லா இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ். இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மி ப்ரைஸ் உங்களுக்கு நிறைய குவாலிட்டி வைஸ் நாங்கள் கொடுக்குறோம். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், imbon கம்மல். இது வந்து மீடியம் சைஸ் பாருங்க friends. Pink stone, white stone. இது வந்து உங்களுக்கு பாருங்க ஸ்டார் ஷேப்ல ஃப்ளவர் மாடல்ல நல்லா இருக்கும். இது மீடியம் சைஸ், ரவுண்டு பொசிஷன் வந்து ரவுண்டு ஷேப்ல இருக்கும். இதோட 240. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரவுண்டு கம்மல். இது பாருங்க ரவுண்டு கம்மல், பிங்க் ஸ்டோனு ஒயிட் ஸ்டோன் வச்சிருக்கிறது. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். imbon கம்மல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 240 தான். பாருங்க கம்மி ப்ரைஸ் பாருங்க, 240 தான் imbon கம்மல். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளவர்லேயே டிசைன் மாடல் இது. இது வந்து பியூர் imbon ஒயிட் ஸ்டோன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125. ஒயிட் ஸ்டோனு ஃப்ளவர் மாடல் நல்லா இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். பியூர் imbon தான். இது பாருங்க, அடுத்த பீஸ் பாருங்க, வாத்து மாடல். வாத்து மாடல்ல கீழே பாருங்க ஜால் வச்ச மாதிரி ஸ்டோன் வச்சிருக்கு. பிங்க் கலர் ஒயிட் ஸ்டோனு. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். imbon கம்மல், பியூர் imbon கம்மல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 190 தான். கம்மி ப்ரைஸ். குவாலிட்டி ஆனால் நல்லா இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 190 தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாத்து கம்மல். அடுத்த கம்மல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளவரில் pink and white combination சூப்பராக இருக்கு பாருங்க, அழகா இருக்கு. கோல்டு மாதிரி சின்ன சைஸ், யார் வேணாலும் போட்டுக்கலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 125 தான். ப்ரைஸ் உங்களுக்கு கம்மி ப்ரைஸ் தான். இவ்வளோ கம்மி ப்ரைஸ் உங்களுக்கு ஐம்பொன்னில் நாங்கள் கொடுக்குறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கம்மல் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, வாத்துல இது வேற மாடல் வச்சிருக்கிறது, வேற ஸ்டோன் வச்சிருக்கிறது பாருங்க. அது ஒரு ஜால் வச்ச மாதிரி பார்த்தீங்க. இது வந்து பாருங்க, கீழே வந்து அரும்பு அரும்பா இருக்கு. Pink stone, green stone, white stone. கீழே வந்து வாத்து மாடல்ல அரும்பு அரும்பு வச்சிருக்கிறது. பியூர் imbon. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 340 தான். இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு நம்ம தான் கொடுக்குறோம். 340 தான். குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும், சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாருங்க கோபுரம் மாடல்ல ஒயிட் பிங்க் காம்பினேஷன்ல உங்களுக்கு கம்மல் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க விசிறி கம்மல், நல்லா இருக்கு மாடல். பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும், ஆனால் பியூர் imbon. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 240 தான். இவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு நம்ம தான் கொடுக்குறோம், 240 தான். பாருங்க குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே போட்டுக்கிறதுக்கும் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கம்மல் பார்க்கலாம். இது பாருங்க விசிறி மாடல்ல பெரிய சைஸ் பாருங்க. விசிறி மாடல்ல பெரிய சைஸ் பாருங்க. ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்திருக்கு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 440 தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 440 தான். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இவ்வளோ கம்மி ப்ரைஸில் நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் தரோம். உங்களுக்கு குவாலிட்டியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க imbon கம்மல் ஸ்டார்ல கிரீன் பிங்க் ஒயிட் இந்த 3 ஸ்டோன் காம்பினேஷன்ல இந்த கம்மல் வந்திருக்கு. இது உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 240 தான். ப்ரைஸ் உங்களுக்கு கம்மி தான். உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சொல்றீங்களா? இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், imbon கம்மல்ல சின்ன சைஸ், மீடியம் சைஸ் பாருங்க. மீடியம் சைஸ் இதுல ஸ்டார் மாடல், ஸ்டார் பொசிஷன்ல வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 260. பாருங்க குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். இது பாருங்க ஸ்டார் பொசிஷன்ல ஃப்ளவர் வச்ச மாதிரி கிரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பியூர் imbon தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160 தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி தான். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதுல எது தேவைப்பட்டாலும் சரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க friends. Okay friends, bye friends, next வீடியோல பார்க்கலாம்.
Okay friends, bye friends, next வீடியோல பார்க்கலாம்.
ஐயோ.